ஹே ஆல், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் ஒன்று பார்ப்போமா? ஹேர் க்ரோத் எப்படி ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு ஹேர் பேக் இது. ஆக்சுவலி ஒரே வாஷில் ஒரே டைமில் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்காது. நான் இந்த ஹேர் பேக் எல்லாமே ஷேர் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு ஹேர் பண்ணணும்னு ஆசை, ஹேர் பேக் போடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் என்ன ஹேர் பேக் போடுறதுங்கிற ஐடியாவே இருக்காது. ஸோ நான் போட்டுட்ருக்கிறத சும்மா ஒரு வீடியோவாக எடுத்து அதை ஒரு கிளிப் மாதிரி ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் இது இந்த ஹேர் பேக் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு, வீட்டில் இந்த ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிப்பீங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். மற்றபடி இந்த ஹேர் பேக் மட்டும் யூஸ் பண்ணால் முடி சூப்பராக வளருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது நான் எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். ஸோ இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா? இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு கால் கப் கிட்ட தயிர் மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே என்னோடய ஹேர் லென்த்துக்கு எடுத்திருக்கேன். உங்களோட ஹேர் லென்த்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ எவ்வளோ அளவுக்கு அரைக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் சாதம் வடித்த தண்ணி இருக்குல்ல, அதை வந்துட்டு ஆட் பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு ஆஸ் யூஷுவல் வடிகட்டுற ப்ராசஸ் தான். ஸோ நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி இந்த ஹேர் பேக்குக்குமே வடிகட்டுறது ரொம்ப முக்கியம். ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த தேங்காய் பால் இதுலேருந்து எடுக்க போகிறோம்ல, அந்த தேங்காவோட வேஸ்டெல்லாம் தலையில் உட்காந்துச்சு அப்படின்னா போகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ப்ளஸ் அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அது எனக்கு அது பர்சனலாக சுத்தமாக பிடிக்காது இந்த மாதிரி வடிகட்டாமல் யூஸ் பண்ணுறது. ஸோ நான் எப்போவுமே வடிகட்டி தான் யூஸ் பண்ணுவேன். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்திங்க அப்படின்னா ஒரு திக்கான தேங்காய் பால் மாதிரி கிடைக்கும் நமக்கு. ஸோ நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இன்னொரு வாட்டி அதை நல்லா இன்னும் கொஞ்சம் அந்த கஞ்சி தண்ணி ஊற்றி ஒரு செகண்ட் தேங்காய் பால் மாதிரி எடுக்க போகிறேன். ஏன்னா தேங்காய் வந்துட்டு ஒரு வாட்டி தான் பால் எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டாவது வாட்டி எடுக்காமல் வே விட்டுட்டோம் அப்படின்னா அதை எப்படியும் யூஸ் பண்ண போகிறதில்ல, தூக்கி தான் போட போகிறோம். ஸோ இது இன்னொரு வாட்டி வந்து எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஞ்சி தண்ணி மட்டும் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு எடுத்ததே வந்து தன் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். திக்கான ஹேர் பேக் மாதிரி இருக்காது, நம்ம யூஸ்வலாக போடுற ஹேர் பேக் மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பலாம் தண்ணி ஆட் பண்ணல, சும்மா கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு திரும்ப இதையுமே வந்து வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். ஸோ உங்களால் எவ்வளோ பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு இது வந்துட்டு நீங்கள் அப்படியே உங்களுக்கு அப்ளை பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருக்குல்ல, அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு அப்ளை பண்ணிங்க. அப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஸ்ப்ரே பாட்டில் டக்குன்னு கிடைக்கல, எங்கேயோ எடுத்து வச்சுட்டேன். அதனால் கையிலேயே வந்துட்டு அப்படியே எடுத்து ஸ்கேல்ப்லேருந்து ஃபுல்லாக வந்து எண்டோட முடி வரைக்கும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஃபுல்லாக கையிலே தான் அப்ளை பண்ணேன். கொஞ்சம் கஷ்ட அப்ளை பண்ணுறது கஷ்டமாக தான் இருந்துச்சு தண்ணியாக இருக்கிறதுனால. பட் இருந்தாலும் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன் ஒரு வழியாக. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட அப்படியே விட்டுட்டு வாஷ் பண்ணால் நல்லாயிருக்கும். இதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு ஹேர் பேக்னால ஹேர் வளருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நோ தான். நல்ல லைஃப் ஸ்டைல் ப்ளஸ் ஹேர் பேக்கும் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து ஹேர் பேக் போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த ஹேர் பேக் வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் இந்த தேங்காவும் வாழைப்பழமும் தயிரும் மூணுமே வந்து ஹேரை சாஃப்டாக்குறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது two in one hair pack மாதிரி தான். ரொம்ப லிக்விடாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெந்தயம் போட்டு ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப திக்கான பேஸ்ட் மாதிரி வரும். அப்படியும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.